பசி வந்தது, பாழும் வயிறே ஏன் இந்த பாடுபடுத்துறேன்னு வெய்தேன்.
<laughs> வகுத்த திட்டினா பசி தீர்ந்து போயிடுமா?
குத்துக்கல்ல திட்டினா பத்தினியை திட்டினதாக ஆய்விடுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னமோப்பா, பசியோட வந்தேன். உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது. நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உன் வீட்டுலதான் சாப்பிடுறதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன்.
அதனால என்னப்பா, நான் நினைச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன். ஒன்னும் பயம் இல்லை. ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன்.
<laughs> நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா?
ஆனா இன்னைக்கு
இன்றைக்கே சாப்பிடுகிறேன்.
அது இல்லைங்க, நம்ம வீட்டுல
ஏன்?
சொல்லிட்டு வந்திருந்தேன்னா 4 கறி கூட்டு.